ஏழு லட்சத்து ஐம்பதாயிரம் அரசு ஊழியர்களை பணி நீக்கம் செய்வதாக அறிவித்துள்ள அனுர அரசு நாமல் குற்றச்சாட்டு. மன்னாரில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபருக்கு சிவப்பு எச்சரிக்கை, பிரியந்த வீரசூரிய தெரிவிப்பு. மத்திய ஊழல் ஒழிப்பு பிரிவில் முன்னிலையாகுமாறு விஜித் விஜயமுனி சொய்சாவிற்கு அழைப்பு. நாடாளுமன்றில் பெண் பணியாளர்களுக்கு ஏற்படக்கூடிய நெருக்கடிகளுக்கு தீர்வு வழங்கப்படும், சபாநாயகர் உறுதி. இன்று நடைபெறும் தமிழரசுக் கட்சியின் செயற்குழு கூட்டம், சபாநாயகரை சந்தித்த கடற்படை தளபதி. உணவுகளின் தரம் தொடர்பில் ஆராய்வதற்கான முறைமை ஒன்று தயாரிக்கப்பட வேண்டும், விசேட வைத்தியர் சுரந்த பெரேரா தெரிவிப்பு. மெஸ்கிலியா மவுசாக்கிளி பகுதியில் தீப்பரவல், எட்டு வீடுகள் சேதம். குழந்தையை கொலை செய்த தாய், பலுகஸ்வெவ பகுதியில் சம்பவம். இலங்கையில் பாடசாலை மாணவர்களுக்கு ஏற்பட்டுள்ள ஆபத்து, வெளியான தகவல். அரசு சேவையை வலுப்படுத்துவதாக கூறி ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் ஏழு லட்சத்து ஐம்பதாயிரம் அரசு ஊழியர்களை பணி நீக்கம் செய்வதாக அறிவித்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் namal_rajapaksha தெரிவித்துள்ளார். அரசியல் பழிவாங்கல்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான புதிய அலுவலகத்தை பத்திரமுல்லை நெலும் மாவட்டத்தில் திறந்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்ட போதே namal_rajapaksha இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தேர்தலின் போது அளித்த வாக்குறுதிகளை அரசு நிறைவேற்றவில்லை. அரசாங்கம் வெளியிடும் தகவலுக்கமைய அவர்கள் ஒரு அரசியல் வேட்டைக்கு தயாராகி வருவதை குறிக்கின்றன. அரசு ஊழியர்களை பணி நீக்கம் செய்வதாக அறிவித்திருந்தாலும் அதற்கான திட்டம் என்ன என்பதை அறிவிக்கவில்லை. அந்த சூழ்நிலையில் அரசியல் பழிவாங்கலுக்குள்ளான அனைவருக்கும் ஆதரவாக நிற்க srilanka பொதுஜன பெரமுன கட்சியின் வழக்கறிஞர்கள் சங்கம் முடிவு செய்தது. அதற்காக இந்த அலுவலகம் திறக்கப்பட்டுள்ளதாக நாமல் குறிப்பிட்டுள்ளார். அரச இயந்திரத்திற்குள் ஏதோ ஒரு வகையான வேட்டை நடந்து கொண்டிருப்பதாக தெரிகிறது. அதில் தொழிற்சங்க தலைவர்களுக்கு இழைக்கப்படும் அநீதிக்கு எதிராக நாங்கள் செயற்பட்டு வருகிறோம். இந்த அரசாங்கத்தின் திறமையின்மை மக்களுக்கு தெரிய வந்துவிட்டது. இந்த அரசாங்கத்திடம் எந்த திட்டமும் இல்லை. நல்லாட்சி அரசாங்கத்தை போலவே அரசியல் அடக்குமுறையை கொண்டு வந்து திருடனை பிடித்தோம், சிறைப்படுத்துகின்றோம் என கூறி அரசியல் பிரச்சாரத்தை தொடர அரசாங்கம் இப்போது தயாராகி வருகிறது. அதேவேளை ஊடக நிறுவனங்கள் மற்றும் பத்திரிகையாளர்களை அரசாங்கம் அச்சுறுத்தும் வகையில் செயற்படுவதாக நாமல் குற்றம் சாட்டியுள்ளார். ஊடக அடக்குமுறையின் அடுத்த கட்டம் அரசியல் அடக்குமுறை என கூறிய நாடாளுமன்ற உறுப்பினர் namal_rajapaksha பொய்யான குற்றச்சாட்டுகளை சுமத்துவதன் மூலம் நம்மை தடுக்க முடியாது என மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டம் இன்றைய தினம் நடைபெறவுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் தலைமையில் இந்த கூட்டம் திருகோணமலையில் நடைபெறவுள்ளது. இதன்போது கட்சிக்கு எதிராக தொடரப்பட்டுள்ள வழக்கு, உள்ளூராட்சி மன்ற தேர்தல் உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடப்பட உள்ளதாக இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் செய்திச் சேவைக்கு தெரிவித்துள்ளார். மன்னார் நீதிமன்றத்தின் முன் கடந்த வியாழக்கிழமை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தின் போது இருவர் உயிரிழந்துள்ள சம்பவத்தை வழிநடத்தியவர் வெளிநாட்டில் உள்ள நிலையில் அவருக்கு எதிராக சிவப்பு எச்சரிக்கையை பெற்றுள்ளதாக பதில் போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் கொழும்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மன்னார் நீதிமன்றத்தின் முன்னால் கடந்த வியாழக்கிழமை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தின் போது இருவர் உயிரிழந்துள்ளனர். மாட்டு வண்டி சவாரியை அடிப்படையாக கொண்டு முரண்பாடு காணப்பட்டது. முதல் சம்பவத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இருவர் உயிரிழந்தனர். அதனைத் தொடர்ந்து ஒருவர் வாகனத்தினால் மோதப்பட்டு கொலை செய்யப்பட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இருவர் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்தனர். இறுதியாக மன்னார் நீதிமன்றத்திற்கு முன் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் உயிரிழந்த இருவரும் முதலாவதாக இடம்பெற்ற இருவரின் மரணம் தொடர்பில் சந்தேக நபர்கள் ஆவர். எவ்வாறாக இருந்தாலும் அதனை ஏற்றுக்கொள்ள முடியாத சம்பவம் தொடர்பில் துரித விசாரணைகளை முன்னெடுத்துள்ளோம். குறித்த சம்பவத்தை வழிநடத்தியவர் வெளிநாட்டில் உள்ள நிலையில் அவருக்கு எதிராக நாம் சிவப்பு எச்சரிக்கையை பெற்றுள்ளோம் என தெரிவித்தார். இதேவேளை மன்னார் நீதிமன்றத்தின் முன்னால் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாக விசாரணைகளை முன்னெடுக்க நான்கு போலீஸ் குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். முன்னாள் அமைச்சர் விஜித் விஜயமுனி சொய்சாவை வலானு மத்திய ஊழல் ஒழிப்பு பிரிவில் எதிர்வரும் திங்கட்கிழமை முன்னிலையாகுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோதமான முறையில் ஒன்று சேர்க்கப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் ஜீப் ரக வாகனத்தை பயன்படுத்திய குற்றச்சாட்டிலேயே அவருக்கு இந்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த வாகனம் ஹப்புத்தளை பகுதியில் வைத்து வலான மத்திய ஊழல் ஒழிப்பு பிரிவினரால் கைப்பற்றப்பட்டிருந்ததுடன் இது தொடர்பில் பண்டாரவளை நீதிமன்றத்தில் சமர்ப்பணங்களை முன்வைத்திருந்தனர். இந்த நிலையில் வாக்குமூலம் பெறுவதற்காக வலான மத்திய ஊழல் ஒழிப்பு பிரிவில் முன்னிலையாகுமாறு அவருக்கு ஏற்கனவே அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. எனினும் இரண்டு சட்டத்தரணிகளுடன் முன்னிலையாகியிருந்த அவர் வாக்குமூலம் பெறும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டவுடன் திடீரென சுகையினம் ஏற்பட்டதாக தெரிவித்து அங்கிருந்து வெளியேறியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் எதிர்வரும் திங்கட்கிழமை வலான மத்திய ஊழல் ஒழிப்பு பிரிவில் முன்னிலையாகுமாறு முன்னாள் அமைச்சர் விஜித் விஜயமுனி சொய்சாவுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நாடாளுமன்றில் பெண் பணியாளர்களுக்கு ஏற்படக்கூடிய நெருக்கடிகளுக்கு தீர்வு வழங்கப்படும் என சபாநாயகர் ஜகத் விக்ரமரட்ன தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்திற்குள் பெண் பணியாளர்களுக்கு ஏதேனும் தொந்தரவு ஏற்பட்டால் அது குறித்து நேரடியாக தமக்கு அறிவிக்குமாறு அவர் கூறியுள்ளார். கடந்த காலங்களில் நாடாளுமன்றில் பெண்களுக்கு சில அநீதிகள் இழைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்த சம்பவங்களுடன் தொடர்புடைய சிலர் பணி நீக்கப்பட்டதுடன் சிலருக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இவ்வாறான சம்பவங்கள் தொடர்பில் தாம் கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்க உள்ளதாக தெரிவித்துள்ளார். ஏதேனும் பிரச்சினைகள் ஏற்பட்டால் அது குறித்து தமக்கு நேரடியாகவே முறைப்பாடு செய்ய முடியும் என அவர் பெண் பணியாளர்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கியுள்ளார். நாடாளுமன்றில் கடந்த காலங்களில் காணப்பட்ட தூர நோக்கற்ற கலாச்சாரம் மீண்டும் ஏற்படுவதற்கு இடமளிக்கப் போவதில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை கடற்படை தளபதி வைஸ் அட்மிரல் காஞ்சன பானகொட சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்னவை நேற்று முன்தினம் பாராளுமன்றத்தில் சந்தித்தார். இந்த நிலையில் பாராளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோகணதீர மற்றும் படைக்கல சேவிதர் குஷான் ஜெயரத்ன ஆகியோரும் இதன்போது கலந்து கொண்டனர். இந்த சந்திப்பின் போது பாராளுமன்றத்திற்குள் உள்ள சில பகுதிகளை புதுப்பிப்பதற்கு இலங்கை கடற்படையிடமிருந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய உதவிகள் குறித்து கலந்துரையாடப்பட்டது. இந்த திட்டங்களை வெற்றிகரமாக முடிப்பதை உறுதி செய்வதற்கு இலங்கை கடற்படையின் நிபுணத்துவத்தையும் ஆதரவையும் வழங்க விரும்புவதாக வைஸ் அட்மிரல் பானகூட தெரிவித்தார். தேசிய பாதுகாப்பு மற்றும் அபிவிருத்தியில் இலங்கை கடற்படை ஆற்றிய குறிப்பிடத்தக்க பங்களிப்பை சபாநாயகர் பாராட்டியதுடன் பாராளுமன்ற உட்கட்டமைப்பு அபிவிருத்தியில் கடற்படையை காட்டிய ஆர்வத்துக்கு நன்றி தெரிவித்தார். வினைத்திறனான மற்றும் செலவு குறைந்த திட்டங்களின் அமுலாக்கத்தை உறுதி செய்வதற்கு அரசு நிறுவனங்களுக்கு இடையிலான ஒத்துழைப்பின் முக்கியத்துவத்தையும் அவர் மேலும் வலியுறுத்தியுள்ளார். இறக்குமதி செய்யப்படும் இனிப்பு பண்டங்கள் மற்றும் உணவுகளின் தரம் தொடர்பில் ஆராய்வதற்கான முறைமை ஒன்று தயாரிக்கப்பட வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் தரமற்ற உணவுகளை உட்கொள்வதன் காரணமாக நுகர்வோர் இன்னல்களுக்கு முகம் கொடுக்கின்றனர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை மருத்துவ சபையின் தலைவர் விசேட வைத்தியர் சுரந்த பெரேரா இதனை தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், சந்தைக்கு கொண்டு வரப்படும் இனிப்பு பண்டங்கள் மற்றும் உணவுகளின் தரம் தொடர்பில் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட வேண்டும். தரமற்ற உணவுகளை உட்கொள்வதன் காரணமாக நுகர்வோர் இன்னல்களுக்கு முகம் கொடுக்கின்றனர். இது தவிர உணவு ஒவ்வாமை, சுவாச நோய் உள்ளிட்ட பல பிரச்சினைகளுக்கு மக்கள் முகம் கொடுக்கின்றனர். இல்லையெனில் அவற்றால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை தவிர்த்துக் கொள்ள முடியாது என விசேட வைத்தியர் சுரந்த பெரேரா தெரிவித்துள்ளார். மெஸ்கலிகா மவுசாக்களை தோட்ட பகுதியில் உள்ள நெடுங்குடியிருப்பு ஒன்றில் ஏற்பட்ட தீப்பரவலில் எட்டு வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளன. பன்னிரண்டு வீடுகளை கொண்ட இந்த நெடுங்குடியிருப்பில் நேற்றிரவு பதினொன்று முப்பது அளவில் தீப்பரவல் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. தீப்பரவல் ஏற்பட்டமைக்கான காரணம் கண்டறியப்படாத நிலையில் மின்னொழுக்கு காரணமாக தீப்பரவல் ஏற்பட்டிருக்கலாம் எனவும் காவல்துறையினர் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். தோட்ட மக்களும் காவல்துறையினரும் இணைந்து தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்ததாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். தீப்பரவலில் எவருக்கும் காயம் எதுவும் ஏற்படவில்லை. இதன்போது பாதிப்படைந்த எட்டு குடும்பங்களைச் சேர்ந்த இருபத்தி ஒரு பேர் தற்காலிக முகாம் ஒன்றில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். கந்தளாய் பிரதேசத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பொது சுகாதார பரிசோதகர்களால் மேற்கொள்ளப்பட்ட கிளீன் srilanka வேலை திட்டத்தின் கீழ் பல உணவகங்கள் உரிமையாளர்கள் கடுமையாக எச்சரிக்கை செய்து விடுவிக்கப்பட்டார்கள். இந்த நிலையில் கந்தளாய் பொது சுகாதார பிரிவினரால் நேற்றைய தினம் நாற்பத்தி ஆறு கடைகள் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. கந்தளாய் நகரம், பேராறு, வெண்டாரசன, புரவான் எல, ரஜ எல, வட்டக்கச்சி, அக்போபுர போன்ற பிரதேசங்களில் இவ்வாறு பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. பேக்கரிகள், உணவகங்கள், சில்லறை கடை, கோழிறைச்சி கடை மற்றும் மரக்கறி கடைகளுக்கும் உரிய தரம் இல்லாத எட்டு கடைகளுக்கு சிவப்பு எச்சரிக்கை வழங்கப்பட்டுள்ளது என கந்தளாய் தலைமை நிர்வாக பொது சுகாதார மருத்துவ அலுவலர் திரு டேனி சமன் தெரிவித்துள்ளார். ஹபரணை போலீஸ் பிரிவின் பலுகஸ்வெவ பகுதியில் உள்ள வீடொன்றில் நேற்று முன்தினம் இரவு குழந்தை ஒன்று இறந்துவிட்டதாக ஹபரண போலீஸ் நிலையத்திற்கு நேற்று அறிவிக்கப்பட்டுள்ளது. புரண்டகம பலுகஸ்வெவ பகுதியைச் சேர்ந்த பத்து மாத ஆண் குழந்தை ஒன்று இவ்வாறு உயிரிழந்துள்ளது. போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் இது ஒரு கொலை என்பது தெரியவந்துள்ளது. இந்த குற்றச்செயல் தொடர்பாக உயிரிழந்த குழந்தையின் தாய் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவ தினத்தன்று குழந்தையின் தந்தை வீட்டில் இல்லை எனவும் நேற்று முன்தினம் இரவு குழந்தையை வீட்டிற்கு பின்னால் உள்ள தண்ணீர் குழிக்குள் வீசி பின்னர் குழந்தையை மீட்டு வீட்டின் கட்டிலில் வைத்ததாக தாய் வாக்குமூலம் அளித்துள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் பலுகஸ்வெவ பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. நீதவான் விசாரணையை தொடர்ந்து பிரேத பரிசோதனைக்காக சடலம் பொலனறுவை வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. ஹபரணை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இன்று முதல் வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் மழை நிலைமை தற்காலிகமாக சற்று அதிகரிக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு, கிழக்கு, வடமத்திய, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரெலியா, பொலனறுவை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இலங்கையில் இளைஞர்கள் மற்றும் பாடசாலை மாணவர்களுக்கு விற்பனை செய்யப்படும் செயற்கை மரிஜுவானா அல்லது மூற்றூலுவை என்ற போதைப் பொருள் குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. அதிகளவில் மாணவர்களை இலக்கு வைத்து போதைப் பொருள் விற்பனை நடவடிக்கை முன்னெடுக்கப்படுவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. இந்த செயற்பாட்டை உடன் தடுக்க நடவடிக்கை எடுக்கவும் போலீஸ் தலைமை அதிகாரிகள் அனைத்து போலீஸ் நிலையங்களுக்கும் அறிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த போதை மருந்துகள் உடலில் மிகவும் பாதகமான விளைவுகளை ஏற்படுத்துவதாகவும் மக்களை மிகவும் மோசமான மனநிலை பாதிப்பிற்கு உள்ளாக்குவதாகவும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய பாடசாலை மாணவர்களை போதைப்பொருள் பாவனைக்கு இட்டுச் செல்லக்கூடிய நபர்கள் மற்றும் இடங்கள் குறித்து விழிப்புடன் இருக்குமாறு அனைத்து போலீஸ் நிலையங்கள் மற்றும் போலீஸ் பிரிவுகளுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது.